அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் இருக்கிறவங்க வந்து என்னெல்லாம் ஃபாலோ பண்ணலான்றதை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா நைட்டு வந்து டெய்லி அவங்க படுக்கும்போது வந்து நிறைய பழங்கள் வந்து அதிகமாக எடுத்துக்கணும். எக்ஸாம்பிளுக்கு வந்து பப்பாளி பழங்கள், வாழைப்பழங்கள் வந்து அதிகமாக எடுத்துகிட்டு படுக்கணும். அந்த வாழைப்பழம், பப்பாளி பழம் இரவில் படுக்கும்போது அதிகமாக எடுத்து படுக்கும்போது நமக்கு வந்து காலையில் வந்து ஃப்ரீ மோஷன் வந்து போகிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். செகண்ட் திங் வந்து உலர்ந்த திராட்சையை வந்து ஊற வச்சு காலைல வெறும் வயிற்றுல வந்து அந்த தண்ணியோட சேர்த்து வந்து சவைச்சு சாப்பிட்டு வரணும். இந்த மாதிரி வெறும் வயிற்றுல வந்து உலர்ந்த திராட்சை சாப்பிட்றனாலே நமக்கு வந்து ஃப்ரீயாக வந்து மோஷன் வந்து நல்லா போகிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ சின்ன பசங்களாக இருக்காங்க, அவங்களுக்கு வந்து நைட்டு வந்து பழங்கள் கொடுத்தா சாப்பிட மாட்டேங்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து தேங்காய் பாலில் ஸ்மூத்திஸ் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். எப்படின்னா தேங்காய் பாலை கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு அதில் வந்து கொஞ்சம் வாழைப்பழத்தை கட் பண்ணி போட்டு கொஞ்சம் தேன் கலந்து ஊற வச்ச டேட்ஸையும் கொஞ்சம் நல்லா கலந்து உள்ளே போட்டு அடித்து வந்து ஸ்மூத்தி மாதிரி பண்ணி கொடுக்கும்போது பசங்க வந்து சின்ன பசங்க வந்து ஈஸியாக வந்து டக்குன்னு சாப்பிடுவாங்க நைட்டு. அப்போ வந்து அது அவங்களுக்கு காலையில் எழும்பும்போது வந்து ஃப்ரீ மோஷன் வந்து போகிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப வந்து பாடி ஹீட் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ வந்து கண்டிப்பாக வந்து குளிக்கணும், இருவேளையாவது கண்டிப்பாக வந்து குளிக்கிற மாதிரி பார்க்கணும். அந்த மாதிரி குளிக்க குளிக்க நம்மளோட உடம்புல உள்ள உஷ்ணங்கள் வந்து எலிமினேட் ஆகும். அதே மாதிரி நிறைய தண்ணி எடுத்துக்கணும். அவங்களுக்கு வந்து மலச்சிக்கல் இருக்கிறவங்ககிட்ட நம்ம கேட்டு பார்த்தோம்னா அவங்க வந்து தண்ணி வந்து அளவு, அதாவது இன்டேக் ஆஃப் வாட்டர் வந்து ரொம்ப கம்மியாக தான் எடுத்துப்பாங்க. ஸோ நிறைய வந்து தண்ணி குடிங்க. மேக்ஸிமம் வந்து ஒரு நாளைக்கு வந்துட்டு ரெண்டுலேருந்து ஒரு மூணு லிட்டர் தண்ணியாவது கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. அது வந்து ஃப்ரீயாக வந்து மோஷன்லாம் போகிறதுக்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு உடம்பு சூடு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ கொஞ்சம் வந்து ஈர துணியை நல்லா நனைச்சிட்டு கொஞ்சம் புனிஞ்சிட்டு கொஞ்சம் அடி வயிற்றுல வந்து ஒரு இருபது நிமிஷம் டெய்லி போட்டு கொடுங்க. இந்த மாதிரி போடுறதுனால நம்மளோட வயிற்றுல சூட்டை கொஞ்சம் நல்லா எடுத்துடும், மோஷன் வந்து நல்லா ஃப்ரீயாக போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது போக உங்களோட வீட்டுக்கிட்ட ஏதோ ஆறோ குளமோ இல்லை வீட்டிலேயே தண்ணி தொட்டினா இருக்குன்னா அதில் வந்து தண்ணி ஃபில் பண்ணிட்டு ஒரு இருபது நிமிஷம் அது உள்ளே போய் உட்காந்துக்கோங்க. அது வந்து ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். மோஷன் வந்து நல்லா ஃப்ரீயாக போகிறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மாமிசம் சாப்பிட்றதே தவிர்க்க வேண்டும். முக்கியமாக வந்து இரவில் வந்து மாமிசம் வந்து சாப்பிடவே கூடாது. இரவில் வந்து மாமிசம் எடுத்துக்கிறதுனால அடுத்த நாள் வந்து ரொம்ப மோஷன் வந்து போகிறதுக்கு வந்து கஷ்டப்படுவாங்க. சிலவங்களுக்கு டூ டேஸ் ஆனாலும் போகாது, த்ரீ டேஸ் ஆனாலும் போகிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்களா இருப்பாங்க. ஸோ முடிஞ்சளவு வந்து இரவில் வந்து கண்டிப்பாக மாமிசங்கள் எடுப்பதை வந்து கண்டிப்பாக தவிர்த்த அட் the same time வந்து மலச்சிக்கல் வராமல் நம்ம வந்து பாதுகாக்கலாம். இது போக வந்து ஸ்பெசிஃபிக்காக அவங்க எடுத்துக்கணும்னா கொஞ்சம் வந்து கருணக்கிழங்கு மசியல் வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. இது வந்து மோஷன் ஃப்ரீயாக போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும்.